வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இயக்குனர் சங்கர் இருவருடைய நட்பு எப்படிப்பட்டது என்பதை பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு இயக்குனர் சங்கரின் ஆரம்பகால வாழ்க்கையை சிறிது பார்க்கலாம். சிறு வயதில் சங்கர் அவர்கள் பள்ளிக்கு சென்று வரும்போது கல்வி கற்றாரோ இல்லையோ, ஆனால் பள்ளி செல்லும் வழியில் இருந்த திரையரங்குகளில் ஓடும் ஆங்கில திரைப்படங்களை தனது தாயார் கொடுக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு அந்த திரையரங்குகளில் ஓடும் ஆங்கில திரைப்படங்களின் காட்சி அவருடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. இந்த திரைப்படங்கள் மீது கே சங்கர் அவர்கள் கொண்ட மோகமே பின்னாளில் அவரை ஒரு நல்ல ஒரு இயக்குநராகவும் நல்லதொரு ஒளிப்பதிவாளராகவும் தமிழ் திரையுலகம் உருவாக்கியது. கே சங்கர் மற்ற இயக்குநர்கள் போல் அல்லாமல் திரைப்படங்களை இயக்கும் பொருட்டு மிகவும் கடுமையான கட்டுப்பாடு கொண்ட இயக்குநராக உருவானார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அன்றைய தென்னிந்திய திரையுலகின் மிகவும் கடுமையான இயக்குநர்களான சேலம் மாடர்ன் தியேட்டர் அதிபர் டி ஆர் சுந்தரம், வேதாந்தம் ராகவையா போல் கே சங்கர் இருந்தார் என்று சொல்லலாம். பின்பு நாகதேவதா மற்றும் பூ கைலாஸ் என்ற ஆன்மீகம் சார்ந்த கன்னட திரைப்படத்தை இயக்கினார். கண்ணதாசன் கதை வசனம் எழுதிய இந்திய சுதந்திர போராட்ட சரித்திர திரைப்படமான சிவகங்கை சீமை படத்தை கே சங்கர் இயக்கினார். பின்பு கவலையில்லாத மனிதன், கைராசி, பாதகாணிக்கை, ஆடிப்பெருக்கு போன்ற திரைப்படங்களின் வெற்றியை அடுத்து பி எஸ் வீரப்பா இயக்கும் ஆலயமணி திரைப்படத்தில் சிவாஜி கணேசனை வைத்து இயக்கும் வாய்ப்பை கே சங்கர் முதன் முதலாக பெற்றார். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் அதற்கு முன்பு செய்யாத ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம் கொண்டு சென்டிமெண்ட் வில்லனாகவும் அதே நேரத்தில் பணக்காரர்களுக்கு உரிய படாடோபம், ஆடம்பரம், கஷ்டத்தை அறியாத நிலையில் வாழும் பெரிய செல்வாக்கு மிக்க செல்வந்தராகவும் கடைசியில் வாழ்க்கையின் அனைத்து துன்பங்களையும் உணர்ந்து திருந்தி வாழும் ஒரு நல்ல மனிதராகவும் சிவாஜி கணேசன் கதாபாத்திரத்தை ஜாவர் சீதாராமன் கதைக்கு கே சங்கர் அழகாக செதுக்கியிருப்பார். அந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் கே சங்கர் அவர்களுடைய இயக்கும் பாணியையும் அவருடைய ஆங்கில கலப்பான தனித்துவமான இயக்கும் பாணி நடிகர் திலகத்தை வெகுவாக கவர்ந்தது. இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் கால் ஊனமுற்ற பிறகு வீல் சேரில் உட்கார்ந்தபடியே ஒரு சுற்றுலா தலத்தில் தனது மனைவி சரோஜா தேவியையும் அவருடைய மாஜிக் காதலர் எஸ் எஸ் ராஜேந்திரனையும் சந்தேகப்பட்டு மலையில் இருந்து தள்ளிவிடலாம் என்று நினைக்கும் அந்த காட்சிகள் எல்லாம் வேற லெவல் காட்சியாக இருக்கும். கடைசியில் இவர்களையா நாம் சந்தேகப்பட்டோம் என்று நினைத்து வீல் சேரை தானே தள்ளிக்கொண்டு சென்று கீழே சிவாஜி கணேசன் தன்னை மாய்த்துக் கொள்வது எல்லாம் படத்தின் திரைக்கதையின் உச்சம் என்றே சொல்ல வேண்டும். மிகவும் பங்க்சுவாலிட்டியான இயக்குநராக கே சங்கர் இருந்தார். ஆலயமணி திரைப்படத்தில் வரும் பாடல்களில் ஒன்றான பொன்னை விரும்பும் பூமியிலே பாடல் படப்பிடிப்பு காட்சிக்காக இயக்குனர் கே சங்கர் அவர்கள் மைசூர் பிருந்தாவனத்தில் பாடலை படமாக்க பாடலில் நடிக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மற்றும் கதாசிரியர் ஜாவர் சீதாராமன், ஒளிப்பதிவாளர் தம்பு அனைவரும் பல மணி நேரம் காத்திருந்தும் அங்கு பாடலில் இணைந்து நடிக்கும் நடிகை சரோஜா தேவி அவர்கள் வருவதற்கு மிகவும் காலதாமதம் ஆகிவிட்டது. இதனால் கோபமடைந்த இயக்குனர் கே சங்கர் சரோஜா தேவியை வெளுத்து வாங்கிவிட்டார். அதன் பிறகு ஒரு வழியாக அந்த பாடல் படப்பிடிப்பு நேர்த்தியாகவும் சரோஜா தேவி தாமதமாக படப்பிடிப்பு வந்ததால் நைட் எஃபெக்டில் பிருந்தாவனத்தை சுற்றி அந்த பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. இந்த திரைப்படம் சிவாஜிக்கு பெரிய வெற்றி படமாக அமைந்ததை ஒட்டி எதிரணி நடிகரான எம்ஜிஆரை வைத்து பணத்தோட்டம் திரைப்படமும் வெற்றி படமாக இயக்குனர் சங்கருக்கு அமைந்தது. கே சங்கர் அவர்கள் இருவருக்கும் நல்ல நண்பராகி போனார். அந்த நடிகருக்கு நல்ல உறவு முறையில் அவர்களுடைய குடும்ப பெண்ணை கே சங்கர் அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்து கொண்டாலும் திரைப்படம் இயக்கம் என்று வந்துவிட்டால் உறவு வேறு திரையுலகம் வேறு என்று தெளிவாக இருந்தார். இதன் காரணமாகவே சிவாஜி கணேசனை வைத்து பி எஸ் வீரப்பா தயாரிப்பில் மீண்டும் ஆண்டவன் கட்டளை திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் ஒரு அம்சமான புரொஃபசர் கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்து சங்கர் அசத்தி இருப்பார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இந்த திரைப்படத்தில் அமைதியான நதியினிலே ஓடும் என்ற பாடல் காட்சி தமிழ்நாட்டில் பழனி அருகே உள்ள சண்முகா நதியில் உள்ள திண்டுக்கல் கோவை ரயில்வே பாலத்தை ஒட்டி அந்த பாடல் காட்சி துவங்குவதைப் போல் படமாக்கப்பட்டது. மற்ற காட்சிகள் எல்லாம் கேரளாவில் உள்ள மூணாறு மற்றும் தேக்கடி நீர்நிலைகளில் பாடல் காட்சி படமாக்கப்பட்டது. பாடலின் இறுதிக் காட்சியில் தேவிகாவின் படகு ஆற்று நீரில் உள்ள மரத்தில் மோதி கீழே விழும்போது சிவாஜி கணேசன் அவரை காப்பாற்ற ஆற்றில் குதிக்க வேண்டும். அப்போது தண்ணீரின் அடியில் ஆழமில்லாத பகுதி என்பதால் அங்கு பாறை இருப்பது அறியாமல் நடிகர் திலகம் குதித்துவிட காலில் சரியாக அடிபட்டு விட்டது. அதனால் இரண்டொரு நாட்கள் சிவாஜி கணேசன் படப்பிடிப்பில் நடிக்க முடியாமல் இருந்தபோது இயக்குனர் கே சங்கர் அவர்கள் கேரளா வைத்தியத்தில் கைதேர்ந்தவர். அதனால் சிவாஜி கணேசன் கால் முறிவை குணப்படுத்த தனது கை வைத்தியத்தால் சிவாஜி கணேசன் காலை நீவி நீராவி விட்டு தனது கையால் சிவாஜி கால்வலியை குணம் செய்தார். பின்பு சிவாஜி கணேசன் அவர்கள் மனிதாபிமானத்தில் கண்ணீருடன், யோ நாயரு, நீ யாருயா, நான் யாரு, ஒவ்வொரு டைரக்டரும் நடிகன் எப்படி போனால் என்ன என்று படத்தில் வேறு கதாநாயகனை வைத்தோ அந்த படமே வேண்டாம் என்று சொன்ன இயக்குநர்கள் உள்ள இந்த காலத்தில் நீ என் காலை பிடித்து குணம் செய்யலாமா என்று கேட்க, அண்ணே இதில் என்ன இருக்குது, என்னுடைய அண்ணனுக்கு ஒன்று என்றால் நான் இவ்வாறு செய்ய மாட்டேனா என்று கேட்க சங்கரும் கண்ணீர் மல்கினார். அதன் பிறகு சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் இருவரையும் இயக்குவதில் அறுபதுகளில் பல இயக்குநர்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை அப்போது சரியாக செய்த இயக்குநர்கள் என்றால் ராமண்ணா, கிருஷ்ணன் பஞ்சு, கே சங்கர் மட்டுமே. அதன் பிறகு இவர்களை முன்னோடியாக கொண்டு பல தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆரை தைரியமாக இயக்கினார்கள். சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்தவரை பணிவு தனி பாணி கொண்ட நல்ல இயக்குநர்களை அவ்வளவு எளிதாக விட்டு வைக்க மாட்டார். சிவாஜி கணேசன் அவர்கள் தனது சொந்த பட தயாரிப்பு நிர்வாகி பெரியண்ணா அவர்கள் அடுத்து தயாரிக்க இருந்த அன்புக்கரங்கள் திரைப்படத்தில் கே சங்கர் அவர்களை இயக்குநராக பரிந்துரை செய்தார். ஆனால் அன்புக்கரங்கள் திரைப்படம் கொஞ்சம் அப்போது வெளிவந்த முந்தைய பச்சை விளக்கு திரைப்படத்தின் கதை சாயலில் இருந்ததால் ரசிகர்கள் இடையே கதையும் படமும் ஈடுபடாமல் போனது. அதைத் தொடர்ந்து சிவாஜி கணேசனும் சங்கரும் இணையவில்லை. இந்தி படங்களை இயக்க இந்தி சினிமா பக்கம் சென்று விட்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கன்னடத்தில் வெளிவந்த கஸ்தூரி நிவாஸ் என்ற படத்தின் கதையை ஜி பாலசுப்ரமணியம் மற்றும் இயக்குனர் சங்கர் இருவரும் அந்த திரைப்படத்தின் கதையை சிவாஜியிடம் கூற, அப்போது அது வெகு சோகம் நிறைந்த காட்சி, எனக்கே அழுகை வருகின்றது, இதை என்னுடைய ரசிகர்கள் ஏற்க மாட்டார்கள் என சிவாஜி கணேசன் கூறியிருக்கிறார். அதனால் அப்போது அந்த நல்ல திரைப்படம் கைவிடப்பட்டாலும் நான்கு வருடங்கள் கழித்து அதே ஜி பாலசுப்ரமணியம் கதையில் ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் அவன்தான் மனிதன் என்ற பெயரில் படமானது. அந்த திரைப்படத்தை நீண்ட நாள் கழித்து படமாக எடுக்க முயற்சிகள் நடந்தபோது சிவாஜி கணேசன் அவர்கள் இயக்குனர் சங்கரை போடச் சொன்னார். ஆனால் அப்போது எதிரணி நடிகர் நடித்துக் கொண்டிருந்த படத்தை இயக்கிக் கொண்டிருந்ததால் அது அப்போது நடக்க முடியாமல் போன பிறகு ஒரு வழியாக ஏ சி திருலோகச்சந்தரை முதலும் கடைசியுமான இயக்குநராக தேர்வாகி படத்தை இயக்கினார். தொடர்ந்து வெகு காலம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின்னணியில் சிரஞ்சீவி படத்தில் கே சங்கர் சிவாஜி கணேசனுடன் சேர்ந்தாலும் அந்த திரைப்படமும் பெரிதாக ரசிகர்களிடையே வரவேற்பை பெறவில்லை. ஆக மொத்தத்தில் எதிரணி நடிகரின் உறவினர் என்றாலும் சிவாஜி கணேசன் மீதும் அவருடைய நடிப்பின் மீதும் தனி அக்கறை கொண்டவராகவே கே சங்கர் இருந்தார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.